தர்மபுரியில் ஊராட்சி மன்ற தலைவரின் முயற்சியில் 25 லட்சத்தில் நடைபாதையுடன் கூடிய மரகத சோலை சிறுவர் பூங்கா கிராம மக்கள் மகிழ்ச்சி. மேலும் துரிஞ்சிப்பட்டி பகுதியில் உள்ள அரசு மதுபான கடைகளிலிருந்து மது பிரியர்கள் சிலர் மது பாட்டில்களை வாங்கி சென்று சந்தை பகுதியில் மது அருந்தி விட்டு அப்பகுதியில் மது பாட்டில்களை உடைப்பதும், சுகாதார சீர்கேடு மற்றும் பல்வேறு குற்ற செயல்களில் ஈடுபட்டும் வருகின்றனர் என பொதுமக்கள் குற்றம் சாட்டினார். இதை அடுத்து அந்த பகுதிக்கு ரூபாய் 25 லட்ச ரூபாய் மதிப்பில் நடைமேடையுடன் கூடிய மரகத பூங்கா அமைக்க நிதி ஒதுக்கப்பட்டது. பொம்மிடி ஊராட்சி மன்ற தலைவர் Dr. C.M.R. முருகனின் சீரிய முயற்சியால் பொதுமக்களின் நலன் கருதி அதற்கான பணிகள் நடைபெற்றது. இந்த பூங்கா அமைக்கும் பணியை அடுத்து அப்பகுதியில் உள்ள பல ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பல்வேறு சமூகத்தைச் சேர்ந்த மக்கள் பயனடையும் வகையில் இந்த பூங்கா இருக்கும் என்பதால் அப்பகுதியைச் சேர்ந்த மக்கள் பெரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.